உலக தமிழர்களுக்கு வணக்கம். சில கிரைம் ஸ்டோரிஸை பத்தி நாம படிக்கும்போது கேட்கும்போது உண்மையிலேயே நமக்கே தூக்கி வாரி போட்டுருது. அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரியை தான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். பொதுவாகவே இந்தியா காந்தி பிறந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தூக்கு தண்டனைக்கு எதிரான குரல்கள் அப்படிங்கிறது எப்பவுமே வலுவா இருக்கும். ஆனா கடந்த மாதம் ஒரு பெண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால. ஆனா இந்த தீர்ப்பை ஒரு மாநிலமே கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கு. அப்படி அந்த பெண் செய்த கொடூர காரியம் என்ன? ஒரு தூக்கு தண்டனையை பெண்ணுக்கு கொடுக்கறதா அப்படின்னு கூட எதிர்கேள்வி கேட்க ஆள் கிடையாது. இவளெல்லாம் தூக்குல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் அந்த தீர்ப்பை வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த பெண்மணி, அந்த பெண்ணுக்கு எதுக்காக தூக்கு தண்டனை, அந்த வழக்கு என்ன வழக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையும் தான் இன்னைய கிரைம் ஸ்டோரியில நாம பார்க்க போறோம். இந்த புகைப்படத்தை முதல்ல பாருங்க. எவ்வளவு ஒரு அழகான கணவன், இந்த பெண்ணுக்கு கிட்டத்தட்ட மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்ற மாதிரி தான். ஆனா அந்த கள்ளக்காதலன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, சேவிங் பண்ண காசு இல்லாத குரங்கு மாதிரி. அதாவது அந்த காலகட்டத்துல சொல்லுவாங்க, கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டி இருக்கணும் அப்படின்னு. இத இந்த பெண்மணி அப்படியே தலைகீழா மாத்திக்கிட்டாங்க. இவரோட கணவர் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர், அமைதியான மனிதர். இந்த லட்சணத்துல இவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் அப்படிங்கிறதையும் செஞ்சிருக்காங்க. கொல்லப்பட்ட இந்த பெண்ணோட கணவர் பெயர் இம்தியாஸ், இந்த பெண்ணோட பெயர் லக்ஷ்மி. இவர்களோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, கரெக்டா 2016வது வருடம் இந்த கணவரான இம்தியாஸுக்கு அவரோட அம்மா அப்பா வீட்டுல இருந்து ஒரு போன் கால் வருது. போனை எடுத்தவருக்கு ஆச்சரியம். ஏன்னா ஒரு இந்து பெண்ணை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டதால கிட்டத்தட்ட 5 வருடமா பெற்றோர்கள் இவங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்க, பேசுறதே இல்லை. 5 வருடங்களுக்கு பிறகு 2016 ரம்ஜானுக்கு முதல் நாள் இம்தியாஸுக்கு பெற்றோர்கள் கிட்ட இருந்து கால் வருது. இம்தியாஸ், நீ வீட்டுக்கு வந்துரு, ரம்ஜானை நம்ம எல்லாம் சேர்ந்து கொண்டாடுவோம் அப்படின்னு. நம்மளை பெற்றோர்கள் சேர்த்துக்கிட்டாங்களே அப்படிங்கிற சந்தோஷம் இம்தியாஸால தாங்க முடியல. அதே நேரத்துல நம்மளை மட்டும் தானே கூப்பிட்டாங்க, நம்ம மனைவியை கூப்பிடலையே அப்படின்னு ஒரு வருத்தமும் இருந்திருக்கு. ஆனா இம்தியாஸோட மனைவி லட்சுமி, இல்ல இல்ல நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சிருக்காங்க. இங்க இருந்து இம்தியாஸ் நேரா அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போன உடனே ஒரு மாதிரி சோகமாவே இருந்திருக்காரு. என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேக்குறப்ப, என் மனைவி தனியா இருப்பாளே, என் மகன் அங்க இருக்கானே, நான் எப்படி ரம்ஜானை உங்களோட கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்ல இல்ல நீ போய் உன் மனைவியவும் கூட்டிட்டு வந்துரு, நாம எல்லாம் சேர்ந்து ரம்ஜானை கொண்டாடுவோம் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அன்னைக்கு போனவர் தான் இம்தியாஸ். இரவு முழுக்க பெற்றோர்கள் திரும்ப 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 போன் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. போன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வந்திருக்கு. அதன் பிறகு இம்தியாஸோட மனைவி லட்சுமிக்கு இம்தியாஸோட பெற்றோர்கள் சகோதரர்கள் போன் பண்ணியிருக்காங்க. என்னம்மா லட்சுமி, இம்தியாஸ் உன்னை கூப்பிடணும்னு வந்தானே, இன்னும் வரலையே, போன் ஏன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்னு கேட்க, இல்லையே அவர் உங்க வீட்டுக்கு வந்தவர் தான், அதன் பிறகு இங்க வரவே இல்லையே, நானும் போன் அடிச்சேன், சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு அப்படின்னு லக்ஷ்மி சொல்லியிருக்காங்க. இரவு முழுக்க தேடி பார்த்து எங்கேயும் கிடைக்காததால அடுத்த நாள் இம்தியாஸோட சகோதரர் காவல் நிலையத்துல இம்தியாஸ காணவில்லை அப்படின்னு புகார் கொடுக்கிறாரு. இம்தியாஸோட மனைவி லட்சுமியும் அவரோட குடும்பத்தினரோட சேர்ந்து இம்தியாஸ தேடுற மாதிரி நடிக்கிறாங்க. எல்லாம் சாதாரணமா நடக்குது. ஒருவேளை இம்தியாஸ் வேற எங்கேயாவது போயிருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகத்துல அந்த பத்ராவதி அணை காவல் நிலையத்திற்கு ஒரு போன் கால் வருது. பத்ராவதி அணை பாலத்துக்கு கீழே ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் பாயில சுத்தப்பட்ட நிலையில இருக்கு, வந்து பாருங்க அப்படின்னு. அங்க போய் பார்த்தவர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா காணா போன இம்தியாஸ் தான் அங்க சடலமா பாயில சுத்தப்பட்டு அந்த இடத்திலேயே கடந்திருக்காரு. லக்ஷ்மி, இம்தியாஸோட சகோதரர்கள் எல்லாருமே கதறி துடிக்கிறாங்க. உடல் அடக்கம் எல்லாம் பண்ணிட்டு இந்த வழக்கு கொலை வழக்கா மாத்தப்படுது. இந்த சாதாரண ஃபார்மாலிட்டிஸ் உடல் அடக்கம் எல்லாம் முடிஞ்ச பிறகு இம்தியாஸோட பெற்றோர்கள் வீட்டிலேயே தான் இம்தியாஸோட மனைவி லக்ஷ்மி இருந்திருக்காங்க. அப்ப இம்தியாஸோட மகன் இம்தியாஸோட சகோதரர் கூட விளையாண்டுகிட்டு இருக்கான். விளையாட்டா அவன் பேசும்போது 2 நாளைக்கு முன்னாடி அப்பாவை அம்மாவும் இன்னொரு அங்கிளும் சேர்ந்து இரும்பு கம்பியாலேயே அடிச்சுட்டாங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட உடனே தான் அண்ணனோட மனைவி பேர்லயே இம்தியாஸோட சகோதரருக்கு சந்தேகம் அப்படிங்கிறதும் வந்திருக்கு. இந்த சந்தேகத்தை காவல்துறையிட்டே அவங்க சொல்லியிருக்காங்க. காவல்துறை நீங்க எதுவும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம், நாங்க பேசி பாக்குறோம் அப்படின்னு சொல்லி இம்தியாஸோட மனைவி லட்சுமிய விசாரணைக்காக அழைச்சிருக்காங்க. அவர் முதல்ல முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லியிருக்கார். அதன் பிறகு போலீசார் அவர்களோட பாஷையில விசாரிச்ச உடனேயே அப்ப லக்ஷ்மி கொடுத்த வாக்குமூலம் அப்படிங்கிறது தான் ரத்தத்தை உறைய வைக்கிறதா இருந்தது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவர்களோட காதல் வாழ்க்கையிலிருந்து இதை நாம தொடங்கினாதான் சரியா இருக்கும். 2011வது வருடம் இம்தியாசும் அவரோட மனைவியா இருக்கிறதுக்கு முன்னாடி லக்ஷ்மியும் ஒரே பள்ளியில ஆசிரியர்களா இருந்தாங்க. ரெண்டு பேருமே அரசு பள்ளி ஆசிரியர்கள். அந்த பள்ளிக்கூடத்துல இந்த 2 பேர் மட்டும்தான் இள வயது ஆசிரியர்கள், மீதி எல்லாமே வயதானவர்களா இருந்ததால இவர்கள் 2 பேருமே அன்னோன்யமா பழகியிருக்காங்க. ஒரு கட்டத்திற்கு மேல அந்த பழக்கம் அப்படிங்கிறது காதலா மாறி இருக்கு. இந்த காதல் விவகாரம் 2 வீட்டு தரப்பாலையும் ஒப்புக்கொள்ளப்படலை. ஏன்னா ஒரு முஸ்லிம் பையனா இருந்துட்டு இந்து பொண்ணை காதலிக்கிறியே, ஒரு இந்து பொண்ணா இருந்துகிட்டு முஸ்லிம் பையனை காதலிக்கிறியே அப்படின்னு 2 தரப்பிலையுமே கடுமையான எதிர்ப்பு. ஆனா வேற வழி இல்லாம 2011வது வருடம் நண்பர்களோட துணையோட 2 பேரும் வீட்டுக்கு தெரியாம ரிஜிஸ்டர் மேரேஜ் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு 2 குடும்பத்திலையுமே இவர்களை சேர்த்துக்கவே இல்லை. ஆனா இவர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது அதன் பிறகு நல்ல முறையாதான் போச்சு. இவர்களுடைய அந்த உண்மையான காதலுக்கு பரிசா ஒரு மகனும் பிறந்தான். எல்லாமே வாழ்க்கை நல்லாதான் ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு கட்டத்திற்கு மேல இம்தியாஸுக்கும் அவரோட மனைவி லட்சுமிக்கும் ரெண்டு பேருக்குமே வேறு வேறு பள்ளிக்கு டிரான்ஸ்பர் அப்படிங்கிறது கிடைக்குது. ஒரே பள்ளியில வேலை பார்த்த இவங்க ரெண்டு பள்ளிக்கு டிரான்ஸ்பர் ஆனதால ரெண்டு பள்ளிக்கூடத்திற்கும் நடுவுல இருக்கிற மாதிரி ஒரு பகுதியில வீடு வாடகைக்கு பிடிக்கணும் அப்படின்னு வீட்டை வாடகைக்கு பிடிச்சி புது வீட்டுக்கு தங்குறதுக்கு போயிருக்காங்க. அங்க இருந்துகிட்டே ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த சூழல்ல ஒரு நாள் லக்ஷ்மி பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வழியில ஒரு நபரை சந்திச்சிருக்கார். அந்த நபர் தான் இந்த கள்ளக்காதலன் கிருஷ்ணமூர்த்தி. இவனை பார்த்த உடனேயே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு இவங்களும் பார்க்க, அந்த கிருஷ்ணமூர்த்தியும் என்ன ஞாபகம் இல்லையா லட்சுமி, நாம எல்லாம் பள்ளிக்கூடத்துல ஒன்னா படிச்சோமே அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூட பழக்க வழக்கத்தை ஞாபகப்படுத்தியிருக்கான். ஓ அப்படியா, ஒண்ணுதான் எனக்கு நல்லா தெரியுமேன்னு ரெண்டு பேரும் பரஸ்பரம் பால்ய நண்பர்களாதான் சந்திச்சு பேசியிருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்போன் நம்பர்களை பரிமாறி இருக்காங்க. ஆனா இந்த நட்பு அப்படிங்கிற லிமிட்டோடயே இருந்திருந்தா இன்னைக்கு ஒரு குடும்பம் செதஞ்சு போயிருக்காது. தூக்குல தொங்க வேண்டிய ஒரு நிர்பந்தமும் இந்த ரெண்டு பேருக்கும் வந்திருக்காது. கிருஷ்ணமூர்த்தி லட்சுமிக்கான நட்பு அப்படிங்கிறது நாளடைவுல கள்ளக்காதலா மாறிடுச்சு. இதனால கிருஷ்ணமூர்த்தியும் லட்சுமியும் எப்ப பார்த்தாலும் போன்ல சாட் பண்றது பேசிக்கிறதுன்னு பிஸியாவே இருந்திருக்காங்க. நாளடைவுல இது இம்தியாஸுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்த இம்தியாஸ் மனைவி கிட்ட விசாரிக்கிறாரு. இல்ல என் பள்ளிக்கூட நண்பன் அப்படி இப்படின்லாம் சொல்லி மலுப்புறா. ஆனா இனிமே அவன் கூட பேசக்கூடாதுன்னு இம்தியாஸ் வந்து ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போடுறாரு. அதன் பிறகு இவங்க தெரியாம பேசக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறத செய்யறாங்க. இதற்கிடையில இம்தியாஸோட மகன் ஒரு நாள் அப்பாவை கூப்பிட்டு, அப்பா நீங்க இல்லாதப்ப ஒரு அங்கிள் வந்துட்டு போனாரு, அம்மா கூட பேசிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்ல இந்த சண்டை பெரிய அளவுல பிரச்சனையா வெடிக்குது. இந்த நேரத்துலதான் கிருஷ்ணமூர்த்தியும் லட்சுமியும் சேர்ந்து எப்படியாவது இம்தியாச கொன்னுறணும் அப்படின்னு முடிவும் எடுக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல தான் 2016 ரம்ஜானுக்கு முதல் நாள் ஜூலை 6ஆம் தேதி இம்தியாஸோட குடும்பத்திலிருந்து நீங்க வாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ரம்ஜானை கொண்டாடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஏற்கனவே கிருஷ்ணமூர்த்தியோட கள்ளக்காதலுக்கு இம்தியாஸ் வந்து இடைஞ்சலா இருக்கான், இப்ப அவங்க குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா வரப்போக இருப்பாங்களே, நமக்கு இன்னும் இடைஞ்சலா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மியும் கள்ளக்காதலன் கிருஷ்ணமூர்த்தியும் ஒரு திட்டம் அப்படிங்கறத தீட்டுறாங்க. இம்தியாஸ் இங்க இருந்து அவர்களோட வீட்டுக்காக ரம்ஜானுக்கு போயிருக்காரு. அவங்க மறுபடியும் மனைவியும் அழைச்சிட்டு வர சொன்னதால திடீர்னு இம்தியாஸ் திரும்பி வருவார் அப்படிங்கிறத லக்ஷ்மியோ கிருஷ்ணமூர்த்தியை எதிர்பார்க்கல. திடீர்னு மனைவியை அழைக்க வீட்டுக்குள்ள வந்த இம்தியாஸுக்கு மனைவியோட நடவடிக்கையில ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது வருது. என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது இன்னொரு அறையில ஒளிஞ்சிருந்த கிருஷ்ணமூர்த்தி வீட்டை விட்டு ஓடி இருக்கான். இதை தட்டி கேட்க போய் கிருஷ்ணமூர்த்தியை மறிச்சு இம்தியாஸ் கேட்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை கம்பியாலேயே அடிச்சு கொலை பண்ணிடுறாங்க.
இந்த கொலை பண்ண பிறகு என்ன பண்றதுன்னு தெரியாம கிருஷ்ணமூர்த்தியோட நண்பன் சிவராஜ் அப்படிங்கிற ஒருத்தனை வர வச்சு அந்த உடலை பாயில சுத்தி பைக்ல எடுத்துட்டு போய் பத்ராவதி அணை பாலத்திலிருந்து தூக்கி கீழே வீசிட்டு போயிடுறாங்க. இந்த வழக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 8 வருடங்களுக்கு மேல 9 வருடங்களுக்கு மேல விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. முதல்ல குற்றத்தை ஒப்புக்கிட்ட இந்த இம்தியாஸோட மனைவி லக்ஷ்மியும் கிருஷ்ணமூர்த்தியும் அதன் பிறகு ஒத்துக்கவே இல்லை. ஒரு வழியா போலீசார் உரிய ஆதாரங்களை திரட்டி கடந்த மாதம் தான் இந்த வழக்கோட தீர்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. இந்த வழக்குல குற்றம் சரியா நிரூபிக்கப்பட்டதால இம்தியாஸோட மனைவி கிருஷ்ணமூர்த்தியோட கள்ளக்காதலி லக்ஷ்மிக்கும் கிருஷ்ணமூர்த்திக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கொலையை மறைக்க உதவிய கிருஷ்ணமூர்த்தியோட நண்பர் சிவராஜுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிங்கிறதும் விதிக்கப்பட்டிருக்கு. ஒரு பெண் ஒரு காதல் உறவுல காதலிச்சு ஒரு அரசு பள்ளி ஆசிரியரா இருந்து நல்ல குடும்பம், அழகான ஒரு பிள்ளை, நல்ல வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள் இருந்தும் ஒரு காம இச்சைக்கு ஆளாகி கணவனை கொன்னு இன்னைக்கு தூக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு கொடூரத்தை தூக்கு கயிறை எதிர்கொண்டு காத்துக்கிட்டு இருக்கா. இந்த ஒரு கொடூரமான தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருந்தாலும் இது இவளுக்கு சரிதான், இவளுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது சரிதான்னு ஒட்டுமொத்த மக்களும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த தீர்ப்பை. இந்த வழக்கை பத்தி உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்ப சொல்லுங்க, கிருஷ்ணமூர்த்தியும் லக்ஷ்மியும் தூக்கு தண்டனை தூக்கில் போடுவதற்கு சரியான தகுதியான நபர்களா, இல்லை அவர்களுக்கு குறைந்த தண்டனையா ஒரு ஆயுள் தண்டனை அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாமா, இல்ல தூக்கிலேயே போடலாமா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம்.